ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் கர்த்தருடைய சமுகத்தினின்று விலகி ஓடிப்போகிறவன் என்று தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷர் மிகவும் பயந்து அவனை நோக்கி, நீ ஏன் இதை செய்தாய் என்றார்கள்.
யோனா என்பவன் கர்த்தருடைய ஒரு தீர்க்கதரிசியாக காணப்பட்டான். அவனிடத்திலே ஆண்டவர் நினிவேக்கு எதிராக தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவனிடத்திலே ஆண்டவர், நினிவேயின் மக்கள் மிகப்பெரிய பாவிகளாய் இருக்கிறார்கள், அவர்கள் கூக்குரல் என் சமூகத்தை வந்து எட்டி இருக்கிறது, இது தண்டனைக்கு ஏதுவான காரியம் என்பதை அறிவிக்கும்படிக்கு சொன்னார். ஆனால் நினிவேயின் மக்கள் மனம் திரும்புகிறதை விரும்பாத யோனா தர்ஷீஸ் என்கிற இடத்திற்கு கப்பல் ஏறி புறப்பட்டான். அந்த பிரயாணம் கர்த்தருக்கு பிரியமில்லாததாக இருந்தபடியினால் மிகப்பெரிய காற்றும் அலைகளும் எழும்பி கப்பலை மூழ்கடிக்கக்கூடிய நிலை வந்தது. அப்பொழுது ஒவ்வொருவர் பெயருக்கும் சீட்டு போட்டு பார்த்தபோது யோனாவின் பெயருக்கு சீட்டு விழுந்தபடியினால் இந்த கொந்தளிப்புக்கு காரணம் இவன்தான் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். தன்னை குறித்து யோனா அவர்களிடத்தில் சொல்லும்போது, நான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடி போகிறவன் என்றான். இதை கேட்ட கப்பல் பயணிகள் மிகவும் பயந்து போனார்கள். நீ ஏன் இப்படி செய்தாய் என்று அவனிடத்தில் கேட்டார்கள். இந்த காலை வேளையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், கர்த்தருடைய சமூகத்தில் நிற்க வேண்டியவன் அங்கேதான் நிற்க வேண்டும். அவன் அதை விட்டு விலகி ஓடி போகக்கூடாது. ஆண்டவருடைய கட்டளையை நிறைவேற்றுகிறதற்கு மனமற்றவனாக சுய விருப்பங்களுக்கு இடம் கொடுத்து அவன் கர்த்தரை விட்டே ஓடி போனான். கர்த்தரை விட்டு ஓடிப்போன காயின் சொல்லுகிறான், நான் பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன் என்று. ஆனால் கர்த்தருக்கு முன்பாக நின்ற எலியா, என்னுடைய வாக்கினால் அன்றி இனி மழையோ பனியோ வானத்திலிருந்து பூமிக்கு வராது என்று சொன்னார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகின்ற காரியம், கர்த்தருடைய சமூகத்தில் நிற்பவன் தன்னுடைய வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடி போகிறவன் வாழ்க்கையிலே வேதனைகளையும் துன்பங்களையும் பெற்றுக்கொள்கிறான். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் குறைகள் குற்றங்கள் இருக்கலாம், ஆனாலும் கர்த்தருக்கு முன்பாக வந்து நிற்போம். பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவின் அழுக்கு வஸ்திரங்களை நீக்கி நல்ல வஸ்திரங்களை அவனுக்கு கர்த்தர் கொடுத்தது போல வாழ்க்கையின் குறைகள் குற்றங்களை நீக்கி மன்னித்து நம்மை மீண்டும் சுத்திகரித்து அவர் விரும்புகிற அளவுக்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்த முடியும். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நின்றால். விலகி ஓடி போவோமானால் இவை எதையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது, நம்முடைய வாழ்க்கையும் வீணாகிவிடும். ஆகவே எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தரின் சமூகத்தில் நிற்போம், வெற்றி பெறுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே நாங்கள் உம்முடைய சமூகத்தில் நிற்க வேண்டும் என்றும் உம்மை விட்டு விலகி கீழ்ப்படியாமல் ஓடிப்போய்விடக் கூடாது என்றும் எங்களுக்கு அறிவுரை வழங்கி இருக்கிறீர். நாங்கள் அப்படியே உமக்கு முன்பாக நின்று குறைகள் குற்றங்கள் இருந்தாலும் நீர் சுத்திகரித்து உமக்காக நிலைநிறுத்துகிற பாக்கியத்துக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.